இதுதான் யாகசாலை. பார்க்காதவங்க எல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல பத்து நாள் யாகம் பண்ணி தான் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. கும்பாபிஷேகத்துக்கு வர முடியாதவங்க எல்லாம் பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துக்கு ஒரு அப்புறம் ஆயிருக்கு. அதாவது ஏப்ரல் நாலாம் தேதி. அதான் பெரிய கோபுரம், சுவாமி கோபுரம், மங்களநாதர் கோபுரம். மாதாடு பாகத்தன் உத்தர கோசமங்கை. இப்போ வர்றது வந்து அக்னி தீர்த்தம். மிகவும் சிறப்பு வாய்ந்த தீர்த்தம். உத்தர கோசமங்கை மங்களநாத சுவாமி கோபுரம், அக்னி தீர்த்தம். உத்தர கோசமங்கைக்கு அரசே. இது வந்து மாணிக்க பெரிய கோபுரம், உள்ள ரெண்டாவது பிரகார கோபுரம். யாகசாலை. இந்த கோபுரம் வந்து நடராஜ பெருமான் கோபுரம், மரகத நடராஜர், மரகத நடராஜர் கும்பாபிஷேகம்.
எங்கடா
சிவனடியார் கூட்டம் கோவிலை தூய்மை பண்றாங்க.
இந்த மண்ணு இலை நிறைய பேர் இருந்தாங்க, ஆள் இல்லாம.
மாணிக்க வாசகர்.
மாணிக்க வாசகர் சன்னதி.
பார்த்துக்கோங்க. மூவாயிரம் ஆண்டு.
உத்தர கோசமங்கை, ராமநாதபுரத்துல உத்தர கோசமங்கை. மூவாயிரம் ஆண்டு பழமையான மரம் முன்னி மரம். இதுக்கு கீழே வந்து சகஸ்ரலிங்கம் சன்னதி. சிவ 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 ஓம் நம சிவாய. ஹரஹர மகாதேவா. ஓம் நம சி- ஓம் நம சிவாய.
இதுல என்ன இருக்குது?
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய நம சிவாய நம. ஓம் நம சிவாய. அங்க போயிட்டு வந்துடுறேன் நான். மரக மரகதம் இருக்கா, அப்படியே நடந்து போயிட்டு வந்து. இலந்தை மரம், மூன்றாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட இலந்தை மரம். விருட்சம், தல விருட்சம். மிகவும் நன்றி, மிகவும் நன்றி ஐயா, மிக்க மகிழ்ச்சி. சஹஸ்ரலிங்க கோபுரம். சிவ சிவ ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. மகாதேவ மகாதேவ. யாகசாலை. சுவாமி நதி போற வழி. மரகத நடராஜர், மரகத நடராஜர் செல்லும் வழி. மரகத நடராஜர்.
மரகத நடராஜர் சன்னதி இதுதான். இது உள்ளதான் சுவாமி இருக்காரு. இப்போ சந்தனம் பூசி இருக்காரு. ஆருத்ரா கும்பாபிஷேகத்துக்கு மட்டும் சந்தனம் இல்லாம இருப்பாரு சுவாமி. அந்த ஷார்ட்ஸ் கூட நம்ம சேனல்ல இருக்கு, பாக்குறவங்க பாத்துக்கலாம். இந்த நந்தி பாத்தீங்கன்னா நந்தி பெருமான் மிக பழமை வாய்ந்தவர். நடராஜ பெருமான் தோன்றின போது இருந்த நந்தி இவர், மிக மிக பழமையானவர். நடராஜர் கோபுரம். இந்த கும்பாபிஷேகம் நடந்த தர்பை இருக்கு பாருங்க. நடராஜர் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். உள்ள போய் சுவாமி பார்க்க முடியலனா கூட இந்த தரிசனத்தை பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம். வேப்ப மரம், மாமரம், மிகவும் பழமையான வேப்ப மரம் மாமரம் சேர்ந்து இருக்கு பாருங்க. நாலாம் தேதி, கடந்த நாலாம் தேதி கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. நாலாம் தேதி மரகத நடராஜர். ஸ்படிகலிங்கம், ஸ்படிகலிங்கம் பூஜை பார்க்கணுன்றவங்க இந்த லைன்ல போகணும். ஸ்படிகலிங்கம் மதிய அபிஷேகம் நடக்கும். ஸ்படிகலிங்க அபிஷேகம். முருகன், முருகப்பெருமான் சன்னதி. அரோகரா அரோகரா அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதான் யாக பூஜை, யாகசாலை. இதுதான் முக்கியமானது. நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை நடக்கும். ஸோ அது வரைக்கும் இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. ஆஹ் அது வந்து மே இருபத்தி ஓராம் தேதி அந்த நாள் முடிவடைகிறது. வாய்ப்புள்ள அன்பர்கள் வந்து அந்த நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள வந்து பார்க்கறது சிறப்பு. அது வரைக்கும் அந்த கும்பாபிஷேகம் பண்ண சக்தி ஆஹ் கோவில்லையே இருக்கும்ன்றது மரபு. பார்த்துக்கோங்க.
இது உள்ள இவங்க தான் தண்ணி கொடுக்குறாங்க எல்லாருக்கும். வரவங்களோட தாகத்தை தணிக்கிறாங்க.
தண்ணி வேணுமாப்பா? பாப்பா தண்ணி வேணுமா?
சேவை. சகஸ்ரலிங்கம், அவருக்கு மேல இலந்தை மரம். மூ ஆல்ரெடி மூவாயிரம் வருஷம். சிந்திச்சு பாருங்க, மூவாயிரம் வருஷம். மனிதனோட ஆயுட்காலம் நூறு வருஷம். அப்போ மூணாயிரம் வருஷம். முப்பது தலைமுறையை பார்த்த மரம். சராசரியா நூறு வருஷம். அம்பாள் சன்னதி, அம்பாள் சன்னதி போறது. இரண்டாவது பிரகார கோபுரம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. யாழி, யாழி சிற்பம் சொல்லியாச்சு. அக்னி தீர்த்தம். தண்ணி நிரப்பியிருக்காங்க,
இருக்குல்ல போலாம்.
தண்ணி நிரப்பியிருக்காங்க கும்பாபிஷேகத்துக்கு. குனித்த புருமமும் கொக்கை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் ஐயா நடராஜர், நடராஜர் மரகத நடராஜருக்கு ராஜேந்திரன் ஐயா பாடியிருக்காரு. எந்த ஊர் கோவில்? உத்தரகோசமங்கை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இங்க வேணாம், அங்க வேணுமா?
ராமநாதபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பதினோரு கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு. பஸ் தனியாவே இருக்கு. உத்தரகோசமங்கை கோவில் கிட்டேயே இறக்குவாங்க. உத்தரகோசமங்கை, ராமநாதபுரம். வாய்ப்புள்ளவர்கள் மே இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள வந்து பார்க்கலாம். கடந்த நான்காம் தேதி கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கு. பக்கத்துல இருக்க நண்பர்கள் பார்க்கலாம். நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம். அம்பாளுக்காக சுவாமி நடனமாடிய கோவில், உலகின் முதல் சிவன் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. உலகின் மித முதல் சிவபெருமான் கோவில்.
ஒண்ணுமே இல்லைங்க.
மீன் வரைபடம், மங்களேஸ்வரி, நந்தியம்பெருமான், சிற்பங்கள், கொடிமரம், சனிதேவர், பலிபீடம், பிச்சாண்டர், காளி, விஷ்ணு துர்கை.
இப்பதான் கட்டை கட்டி விட்டாங்க தெரியுமா?
எப்படி இறங்குறது? வேணாம்ப்பா வேணாம்ப்பா, ஐயோ வேணாம், நான் அப்படியே முருகப்பெருமான், ஊர்துவ தாண்டவ நடராஜர், திருநாவுக்கரசர், அப்பர், திருநாவுக்கரசர், மாணிக்க வாசகர், சுந்தரர், திருஞான சம்பந்தர். இரண்டாம் பிரகாரம். அம்மா எங்கப்பா? அம்மா எங்க? இரண்டாம் பிரகாரம். வெள்ளி ரிஷப வாகனம். சுவாமி சன்னதி, சிவபெருமான் சன்னதி, அம்பாள் சன்னதி, அம்பாள் கோபுரம், சுவாமி சன்னதி, அம்பாள் கோபுரம். உத்தரகோச மங்கைக்கு அரசினி.
கீழே போட்டு கிட்ட போமா. இன்னும் கொஞ்சம் போவோம்.
சிவாய.
கோ
கோசாலை
கோசாலை இது, கோசாலை.
தான் கோபுரம், சுவாமி கோபுரம். கும்பாபிஷேகம் தர்ப வச்சிருக்காங்க, பாத்துக்கோங்க. நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் இருக்கும்.
கோசாலை இது. இருடி, போய் நேக்குது பாரு அது.
தண்ணி தாக எடுக்கிறது.
வா உள்ள வா.
இது
இங்க என்ன சுவாமிக்கு பால் அபிஷேகத்துக்கு இவங்க அர்ப்பணிக்கிறாங்க. மங்களநாத சுவாமி கோவில், மங்களநாத சுவாமி திருக்கோவில், திரு உத்தரகோசமங்கை. வாய்ப்புள்ளவர்கள் மே இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள வந்து பாத்துருங்க. நாற்பத்தெட்டு நாள் முடியுது மண்டல பூஜை. அம்பாள் கோபுரம், விநாயகர், ஆலமர விநாயகர் சுவாமி, அம்பாள்.
அம்பாள் கோபுரம் எடுத்துட்டியா?
பழமையான சிற்பம், மிகவும் பழமையானது. கிட்டத்தட்ட ஆயிரம், இரண்டாயிரம், மூன்றாயிரம் வருஷத்துக்கு மேல் பழமையானது. என்ன சிற்பம்! இவங்க தான் கோவில் கட்டினவங்க. அந்த பக்கமும் இருக்காங்க. ம்
ஏ சாய் சாமி.
மாணிக்க வாசகர், மாணிக்க வாசகர்,
விநாயகர் விசேஷமா இருக்காரு. இல்லை, முருகன்.
முருகர், வாயில் முருகர். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்,
போட்டு
வாயில் விநாயகர்.
கூல் ட்ரிங்க்ஸ் எதனா குடிக்கலாமா?
ம்
பிரியா, லெமன் சோடா.
வாய்ப்புள்ளவர்கள் மே இருபத்தி மூணாம் தேதிக்குள்ள வந்து சுவாமியை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பிள்ளையார் முருகர்.
முருகரு.